ஆ
மாதவா, இந்த உலகத்தை கட்டி காப்பது மும்மூர்த்தி தெய்வங்கள் மொத்தம் 3 பேர்.
யார் யாருங்க?
சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சரி.
இந்த 3 பேர்த்தில் ஒருவன் நான்.
ஆ
முச்சுடரில் ஒன்றாய் வந்த ஏய், என்கிட்ட தப்பா தவிர பேசாத,
முச்சுலா? ஓய், சரி சரி, முச்சுலா. ஆ சொல்லுங்க.
நடக்கிறதே வேற யாரும். அப்புறம் மற்றவங்கள மாதிரி சாட்டை எடுத்து அடிக்க மாட்டேன் நான்.
சரிங்க. ஆ
உன்னை என் வாயினால ஒரு கெட்ட வார்த்தை நான் சொல்லவே மாட்டேன்.
அது தெரியும்.
உன்னை சாட்டை எடுத்து நான் அடிக்கவும் மாட்டேன்.
அடிக்க மாட்டேங்குன்னு தெரியுமே.
உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் உன்னை பார்த்து ஐயோ பாவன் பரிதாபப்பட்டா நீ வாழ்ந்திருப்ப.
ஆ ஆ
உன்னை அழிக்க வேண்டும் என்ற முடிவை நான் செய்துவிட்டால் உன்னை பார்த்து சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சோன்னா போதும், குடும்பமே குலம் நாசமாகிவிடும்.
ஆ ஓஹோ, சிரிச்சாவா?
ஆமா, எப்படி வசதி?
அவ்வளோ மோசமான வாயா உங்களுக்கு?
ஏய், சிரிக்கட்டுமா உன்னை பார்த்து பரிதாபப்படட்டுமா?
ஆ அப்போ சிரிக்கவே வேண்டாம்.
இந்த முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுத ஹரிகோவிந்தன், நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன்,
ஆ ஹரிகோவிந்தன், நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், நாராயணன்,
ஆபத் பாண்டவன், அநாதரட்சகன்,
ஆபத்பானவன், அநாத ரட்சகன்,
நந்தநந்தனன், பச்சை நிற மேனிமாயன், பச்சை நிற மேனிமாயன், ஸ்ரீமந்த நாராயணன்.
நந்தநந்தனன், பஜ்ஜி, பச்சை நிற மேனிமாயன், சீமன கடைக்கார நாராயணன். ஏன் ஊற்றவே மாட்டேங்கிறீங்க?
என்னது?
சீமனை தான்.
ஏய், ஸ்ரீமந்த நாராயணன், ஏழுமலை பொன்னுராமன்.
ஓய், ஆ ஸ்ரீமந்த நாராயணன், ஏழுமலை,
தூங்கிட்டு இருக்கான் வீட்டில்.
ஏழுமலை பொன்ராமன்.
எடக்கும் அடக்கு இருமார்பு இடத்தில் பேசியபடியால் இன்று முதல் நீ ஒரு பெருத்த ஒரு ஊமையா போ.
போ, ஊமையா போ.
ஊமை சாபம் அப்படிதானே? இனிமே அடக்கு மடக்கா பேசுவியா? தப்பு தவறு பேசுவியா?
ஏதோ இல்லை வாய் திறந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லு.
ஏய், அவனே ஊமை எப்படி சொல்லுவான்? புரிகிறதா? எது தப்பு தவறு பேசக்கூடாது. கடவுள்னு மனசுக்குள்ள நினைச்சு பயத்தோடு இருக்கணும். எது? ஏய்,
கம்முன்னு பேசாம வர்ற சாமி. அமைதியாடுறா.
இனிமேல் நீ வாய்க்கு வந்தபடியாக பேசுவாய் போ.
சொல்லிட்டாரு, கண்டபடி பேசுறான்னு.
வாய் கண்ட
அப்படி பேசுவேனா?
கண்ட ஏய், இத்தனை நாள் எப்படி பேசுறீங்க அதே மாதிரி பேசு.
ஏன் சவரி எப்படி பேசுவேன்? செவரி திருப்பி. ஆ
இத்தனை நாள் எப்படி பேசுனீ அதே மாதிரி பேசு.
இதுக்காக போயிட்டு வா மச்சான்.
ஆமா, அதுக்குன்னு கண்டா என்ன பார்த்து கண்டார் வழி பையனா கேப்ப நீ.
அவர் தான் கண்டபடி பேசுன்னு சாபம் கொடுத்தாரு.
போயிட்டு வா, போயிட்டு வா.
சரி போ.
நீ மூடிட்டு போ.
நந்தநந்தனன் நாராயணன் பச்சை நிற மேனிமாயன்.
சரி.
சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய பெயர் தான் திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள்.
ஆ பெருமாள் சாமி.
மாதவா, சரிங்க ஐயா.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயாவாகப்பட்ட சிவகுமாரன் அவர்கள் அவர் சொத்துல இருந்த 10 ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ
செய்யக்கூடிய தொழிலானது நீருடி காலம் வளர வேண்டும் என்று சமயபுரத்து மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
சரி.
குடும்பத்தாருக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம் சாமி.
ஆனவா
நீங்க மாயம் பெருமாள் தெரியாம வாய் உளர தெரிஞ்சோ தெரியாம தப்ப தவிர பேசியிருப்பேன்.
பேசியிருந்தால்
அது தெரியாம பேசியிருந்தா அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் முனைச்சிக்கிட்டு போகணும்,
எங்க போறது?
மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
மன்னித்தேன் மறந்தேன் இருந்தானா இந்த உலகத்தை மும்மூர்த்தி தெய்வங்கள் நாங்கள் 3 பேரும் ஒன்றாக சேர்த்து பிரம்மதேவனுக்கு படைக்கின்ற வேலை, அதாவது கைலங்கிரிவாசல் சிவபெருமானுக்கும் படியிழக்கின்ற வேலை.
சரி. ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
இந்த மாயவர் எம்பெருமான் எனக்கு நல்லவராய் இருந்தால் காப்பது, தீயவராய் இருந்தால் அழிக்கு பொறுப்பை ஏற்றவன் இந்த ஹரிபரந்தாமன் நான்.
ஆ ஆ அப்படிங்களா? சரி.
யுகம் என்பது 4, கிரேதா திரேதா துபாபரா கலியுகம்.
என்னென்ன? ஆ தெரியுதா தெரியுதா துவாரத்தில் கழிகிறோம்.
என்னது? கிரேதா திரேதா துபாபரா துபாபரா கலியுகம்.
இறைதா திரைதா தெரியுதா தெரியலையே தெரியலையே. துவாபுரா கலியுகம், 4 யுகம்.
4 யுகம்.
சரி.
இந்த 4 யுகத்திலும் அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம்.
ஆ ஆ சரி.
சரியாக நான் எடுத்ததோ தசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள் மிகவும் சிறந்ததப்பா.
ஆ ஓ, அத்தனை அவதாரத்திலையும் சிறந்தது 10 அவதாரம்.
10 அவதாரம்.
சரி, இப்போ முதல் யுகத்தில் எத்தனைங்க?
முதல் யுகத்தில் 6 அவதாரம் எடுத்தேன்.
ரெண்டாவது யுகத்தில் 6 1 7.
இரண்டாவது யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம். ஆமா.
மூணாவது யுகத்தில் 7 2 9.
மூன்றாவது யுகத்தில் 2 அவதாரம்.
நாலாவது யுகத்தில் அப்படிங்களா?
நான்காவது யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம்.
அப்ப முதல் யுகத்தில் 6 அவதாரம் நீங்களே.
மொத்தம் 6 அவதாரம் தான் இது வரைக்கும் எடுத்திருக்கிறேன்.
ஓஹோ, அப்ப முத முத எடுத்த அவதாரம் என்ன?
முதல் முதலாக எடுத்த அவதாரம் என்ன?
ஆ ஆ சொல்லுங்க.
யாருக்கு நன்மை யாருக்கு தீமை சொல்லி வரட்டுமா? நான் சொல்றேன். அந்த கோவிந்தனை நாடு கொல்ல
போய் தூங்குறேன். காலைல 6 மணிக்கு எழுந்து ஸ்கூலுக்கு போகணும்.
பச்சமாக ரூபமானே ரூபமானே அந்த தேவாதி தேவர் குடி தேவர் குடி அமிர்தத்தில் அமகனே நமகனே மாதவா. இரண்டாவது ஆமை அவதாரம்.
எப்படி சாமி?
நண்பா
தச அவதாரம் நீங்க முதல் யுகத்துல 6 அவதாரம் நீங்க.
ஆமா,
அதுல முதல் முதலாக நீங்க எடுத்த அவதாரம் என்ன? எப்படிங்க?
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் சிக்கம்மன் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஜான்சி அவர்கள், அதாவது வெளியூர்ல போய் படிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
வெளியூர்ல படிச்சு ஒரு வேலை வாய்ப்பானதை வாங்கிட்டா அடுத்த வருஷம் இந்த இடத்துல நாடகம் ஆடும் பொழுது அதாவது 100 ரூபா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஐயாவாகப்பட்டவர் அவர் சொத்துல இருந்து மாயவர் எம்பெருமான் தெய்வத்தை நம்பி குலதெய்வத்தை நம்பி 10 ரூபாய் அன்போடு காணிக்கை வாழி வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹ ஆஹ ஆ ஆ ஆ ஆ முதல்லயும் 10 ரூபா கொடுத்துருக்காரு.
ஆமா, அவர் என்ன வாழ ஈடேறி இன்னும் ஜான்சி அவர்கள் நல்லபடியாக படித்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பானதை வாங்கி வாழ்வில் எந்த ஒரு குறையுமே நாம் இருக்க வேண்டும் என்று திருப்பதி ஏழுமலையான வெங்கடாஜலபதியை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரது குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஆ ஆ ஆ என்னங்க?
முதலாவதாக நான் எடுத்த அவதாரம் என்ன அவதாரம்? முதலாவதாக மச்சம் எடுத்தம்பா.
ஆ மச்சமா? பாரப்பா, ஏன் 8 வயசு படியா மச்சமா?
ஏன் என்ன படுத்துங்கிறதா?
மச்சம்னா எங்களுக்கு பாசையில் அதுதான்.
ஏய், கண்ணை குத்தி போடுவாமா.
ஆ இல்லைங்க, மச்சம்னா அதுதாங்க எங்களுக்கு.
மச்சம் என்றால் அது கிடையாது,
ஏ மச்சம்னா தான் ஏன் பொண்ணு அதுதான் மச்சம் தானே? படியா மச்சம் தானே? ஆ பார்த்தீங்க.
அது வந்து தெலுங்குல.
ஆ தமிழில் மச்சம்னா ஆ
தமிழ்ல என்ன அர்த்தம்? தூய தமிழ்ல என்ன அர்த்தம்? மச்சம் என்றால் மீன் என்று சொல் பொருள்.
அட மீனுக்கு தான் மச்சம்ங்கிற பேரா?
ஆமா, மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதாரத்தை எடுத்து சோமுகாசுரனை அழைத்து வேத புத்தகங்களை மீட்டு பிரம்மனுடைய கையினால் கொடுத்தேன்.
ஆஹா. ஆ ஆ சரி. ஆ சரி.
இதுதான் முதல் அவதாரம். இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆ ரெண்டாவது.
தேவாதி தேவருடைய குறையை தீர்ப்பதற்காக கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் இரண்டாவது.
ஆ மூன்றாவது.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் மூன்றாவது. அப்பா,
ஐயோ பண்ணி பீத்திங்குமே.
அட சண்டாளா,
இதுதான் தெரியுமா உனக்கு?
ஏங்க எங்கள் ஊரில் பண்ணி வளர்க்குறாங்க, பண்ணி பீத்திங்குது. அப்புறம்
அதோட சேர்ந்து நீங்க தானே
இல்லை பண்ணினா
உலக மக்களுடைய நன்மைக்காக மூன்றாவது எடுத்த அவதாரம் பன்றி அவதாரம்.
அதான்.
நான்காவது இரணையினை கொள்வதற்காக நான்காவது எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம்.
ஐந்தாவது
ஐந்தாவது மாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை அடக்குவதற்காக நான் எடுத்த அவதாரம் வாமனன் என்று சொல்லக்கூடிய குள்ள பிராமணர் அவதாரம்.
ஆறாவது
ஆறாவது தான் மிக முக்கியமான பரசுராமர் அவதாரம்.
அப்படிங்களா? ஓஹோ. இந்த 6 அவதாரம் முதல் யுகத்துல.
ஆமா, பரசுராமர் அவதாரமானது எதற்கு, என்ன காரணம் சொல்லட்டுமா?
எதுக்கு, அது என்ன காரணங்க?
பரசுராமர் அவதாரம் எதை முன்னிட்டு எடுத்தேன்? அதாவது உலகத்துல எத்தனையோ ஜாதி இருக்கலாம், எத்தனையோ குலங்கோத்திர ஜாதி எத்தனையோ இருக்கலாம்.
எதுக்காக? ஆமா.
ஆனால் உலக மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே தெய்வத்தை பொதுவா வச்சு கும்பிடுறாங்கன்னா அதுதான் மாரியம்மன்.
ஆமா, எல்லா ஊர்லயும் மாரியா இருக்குதுங்க.
அதாவது கவுண்ட முட்டுக்கு பொன்னர் சங்கர், நாய்க்கு முட்டுக்கு வந்து ஜக்கம்மாள், நம்முடைய அருந்தர் சுத்துக்கு வந்து பெருமாள் வச்சு கும்பிடுறாங்க.
பெருமாளும்
நாடா எஜமான் மதுரவர் சாமி, நாடா எஜமான்கள் வந்து காளியம்மன் வச்சு கும்பிடுறாங்க.
பத்திரகாளியம்மன்.
ஆமா,
ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்குது.
ஒவ்வொரு தெய்வம் குலதெய்வமா இருக்குது. ஆனால் பொதுவாக வைத்து கும்பிடக்கூடிய தெய்வம் மாரியம்மன். அந்த மாரியம்மன் பிறந்தது எப்படி? அந்த ஆறாவது பரசுராமர் அவதாரத்திலே ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மொத்தம் 4 பசங்க.
சரி.
வாசன், பிரவாசன், வாசவன் என்று சொல்லக்கூடிய 4 பசங்க.
சரி.
அந்த நான்காவதாக பரசுராமராக நான் பிறந்தேன். பிறந்து என்னுடைய தந்தையார் ஜமதக்கினி முனிவருக்கு என்ன வேலை? சிவ பூஜை செய்வதில் ரொம்ப சிறந்தவர்.
ஓஹோ, சரி.
என்னது?
சிவனை கோரி பூஜை செய்யறது.
ஆமா, சிவ பூஜைக்கு தேவையான தண்ணி கொண்டு வர்றது எங்க அம்மாவுடைய வேலை. யாரு? ரேணுகா தேவியோட வேலை. ரேணுகா தேவிக்கு ஆத்தங்கரைக்கு போவாங்க, வெறுங்கை வீசிட்டு போவாங்க. ஆத்தங்கரையில சென்று ஆத்து மணல் எடுப்பாங்க. அதனால ஒரு பானை செய்வாங்க. அதுல தண்ணி மோந்து தினந்தோறும் பூஜை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சரி, ஆச்சரியமா இருக்குது.
ஆமாப்பா.
ஏங்க, களிமண்ல செய்யற பானையே உடைஞ்சு போயிருது, மணல்லையே எல்லாம் பானை செய்யறதா?
ம் ஆ ஆ என் தாயினுடைய பத்தினி தன்மை அப்படி.
ஏங்க, இது ஆவர காரியமா இது? ஓ, அப்படி.
ஆமா, பத்தினி தன்மையினாலே தினந்தோறும் ஆத்தங்கரையில இருக்கக்கூடிய ஆத்து மணலை எடுத்து அதனால பானை செஞ்சு தினந்தோறும் தண்ணி கொண்டு வருவாங்க அந்த பூஜைக்கு.
ஆஹா. சரி. ஆ ஆ
அப்படி ஒரு நாள் ஒரு தினம் இருக்கு, தண்ணி மோகலான்னு சொல்லி ஆத்தங்கரைக்கு போய் ஆத்து மணலை எடுத்து அதனால ஒரு பானை செஞ்சு தண்ணி மோகலான்னு போகும் பொழுது ஆகாயத்திலே ஆகாய கந்தர்வர்கள் அப்படியே ரதத்துல வலம் வந்துட்டு இருந்தாங்க.
ஆ ஆ மேல.
ஆமா, அந்த நிழல் வந்து இங்க தண்ணீர் தெரியுது.
ஆ ஆ
எங்க அம்மா அப்பதான் யோசிக்கிறாங்க, பார்ப்பதற்கு இந்த ரதமே அவ்வளவு அழகா இருக்குது, இந்த ரதத்துல போறவங்க இன்னும் எவ்வளவு அழகா இருப்பாங்க அப்படின்னு மனசால நினைச்சது ஒண்ணுதான்.
ஆ ஆ மனசுல நினைச்சதுதான்.
மனசால நினைச்சது ஒண்ணுதான்.
ஆ சரி.
ஆத்து மணலால செஞ்ச பானையானது மீண்டும் ஆத்து மணலாகவே கரைந்து போனதப்பா.
ஆ கரைஞ்சு போச்சு.
ம்
அட ஏன்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
உடலால பத்தினி தன்மை கெடுறது வந்து அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் மனதால கட்டிய கணவனை தவிர வேற ஒரு ஆடவனை ஏறெடுத்து பார்த்துட்டாவே கற்பு போயிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மேல தெரியக்கூடிய அந்த நிழலானது கீழே எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அதை நினைத்த உடனே பத்தினி தன்மையானது அழிந்தது.
உங்க அம்மாவுக்கு.
ஆமா, வெறுங்கையை வீசிக்கிட்டு அந்த பர்ணகசாலைக்கு போறாங்க. போன உடனே எங்க அப்பா பார்த்து கேக்குறாரு, பூஜைக்கு தினந்தோறும் தண்ணி கொண்டு வருவேன், தண்ணி கொண்டு வரலையே என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே முடிச்சிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு வருவேன், சரி.
அப்பொழுதுதான் ஞான திருஷ்டியில யோசிச்சு பாக்குறாரு. ஏன்னா அவர் முனிவர் அல்லவா?
ஆமா.
ஞான திருஷ்டியில யோசிச்சு பார்த்த உடனே ஆத்தங்கரையில் நடந்த அத்தனை விஷயமே எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்கு உடனடியாக தெரிந்து விட்டது.
தெரிஞ்சு போச்சு. ஓஹோ.
மிகவும் கோபம் கொண்டார். அடியே ரேணுகா தேவி, இனிமேல் படிக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நீ தகுதியற்றவள் என்பதற்காக எனக்கு முன்னாடி பிறந்தவங்க 3 பேரு, வாசன் பிரவாசன் வாசன் என்று சொல்லக்கூடிய 3 பேர்த்தையும் கூப்பிட்டு உன்னுடைய தாயாகப்பட்ட ரேணுகா தேவி பத்தினித்தன்மை இழந்து விட்டாள், அதனால அவருடைய தலையை வெட்டிருங்க அப்படின்னு சொன்ன உடனே 3 பேரும் மறுக்கிறாங்க.
3 பேரு.
தாய்க்கு சிறந்த கோயிலும் இல்லை, 10 மாதம் 300 நாட்கள் 3000 தசமி நாடுகள் வாடாத பயிராக வருத்தம் இல்லாத சுமையாக என்னை ஈண்டெடுத்தினுடைய தாயை வந்து நான் வெட்ட முடியாது கொல்ல முடியாது அப்படின்னு 3 பசங்களை மறுத்த உடனே மரம் செடி கொடிகளாக பேய்களாக பிசாசுகளாக போவதற்காக ஒரு மாபெரும் சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஓஹோ.
3 பேரும் சாபத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. நான்காவதாக நான் பிறக்கும் பொழுதே, அதாவது என்னுடைய பெயர் பரசுராமன், ராமர் தான் பேர் இருந்தது. அதாவது சிவனிடத்துல சண்டை செய்து பரசு என்று சொல்லக்கூடிய கோடாலியை நான் வாங்கியதுனாலே எனக்கு ஆமா பரசுராமன் என்று சொல்லக்கூடிய பெயரானது வந்தது.
ஓ, கோடாலி பெயர் பரசா? சரி.
காட்டுல விறகு வெட்டிட்டு இருந்தேன். உடனே எங்க அப்பா கூப்பிட்டாரு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து கேட்டேன், அப்பா என்னை அழைத்த விஷயம் என்ன என்று கேட்ட உடனே தாய் ரேணுகாதேவி பத்தினி தன்மை இழந்து விட்டாள், அதனால அவருடைய தலையை வெட்டி விடு அப்படின்னு சொன்ன மறுகணமே தந்தையார் சொல்மிக்க மந்திரம் இல்லை, அப்பா சொல்லிவிட இந்த உலகத்துல சிறந்தது ஏதாவது இருக்குதா?
சரி. இல்ல.
அதனாலே உடனடியாக என்னுடைய கையில இருக்கக்கூடிய கோடாரி எடுத்து எங்க அம்மா வெட்டுறதுக்கு துரத்தி கொண்டு ஓடுகிறேன்.
வேற ஆள் கூட்டுக்கணும், நான் வரல.
ஏப்பா ஏய்
ஏங்க ஆவணம் என்ன வெட்டுறதுக்கு வர்றீங்க?
அட அப்படி நடந்தது அங்க அந்த அவதாரத்துல.
அதை காட்டுறீங்களா? நேரம் என்ன வெட்டுறீங்களான்னு பார்த்தேன்.
அப்படி அந்த கோடாரி எடுத்துக்கொண்டு எங்க அம்மா துரத்திக்கிட்டே ஓடுறேன். எங்க அம்மா என்னுடைய கத்திக்கு அந்த கோடாரிக்கு பயந்துக்கிட்டு ஓடி போய் எங்க ஒளிகிறாங்க? ஏகாலி பெண்ணோட வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
ஏகாலின்னா வண்ணாத்தி.
அந்த துணிமணி துவைக்கிறாங்கல்ல வண்ணாமூடு, அந்த வண்ணாத்தினுடைய வீட்டுக்குள்ள போய் அந்த ஏகாலி பெண்ணுக்கு பின்னாடி எங்க அம்மா ஒளிஞ்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா. பயந்துக்கிட்டு. சரி.
ஆமா, போன வேகத்துல ஒரே வெட்டு எங்க அம்மாவை.
வெட்டிட்டீங்க.
வெட்டு ஒண்ணு. ஆமா, ஏன்னா அப்பா சொல்லிட்டாரு.
அதான்.
ஆனா வெட்டு ஒண்ணு ரெண்டு தலை கீழ விழுந்தது.
அது யாரு?
அதாவது என்னுடைய தாய் ரேணுகா தேவியை வெட்டும் பொழுது ஒரே தலை தான்ப்பா.
உங்க அம்மாளுக்கு ஒரு தலை தானே?
வெட்டும் போது அந்த ஏகாலி பெண் முன்னாடி இருந்ததுலவா, அதனுடைய தலையையும் சேர்த்து வெட்டிட்டேன்.
ஆமா. அந்த ஏகாலி பொண்ணு தலையும் சேர்த்து வெட்டிட்டீங்க.
ஆமா, அப்பொழுதுதான் சுய நினைவே எனக்கு வந்தது. எங்க அப்பா வந்தாரு, மகனே நான் சொன்னதை கேட்டது ஒரே பையன் நீ மட்டும்தான், உனக்கு முன்னாடி பிறந்தவங்க 3 பேரும் சாபத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் வரத்தை தரேன் அப்படி சொன்ன உடனே சிந்தித்தேன், செயலுக்கு வந்தேன்.
கேளு.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், அப்பா பேச்சும் கேட்கணும், அம்மாவுடைய உயிரும் தப்பணும் என்பதற்காக எனக்கு வரம் கொடுப்பதாக இருந்தால் இறந்து போன தாயார் எனக்கு மீண்டும் உயிரோட வேணும்னு வரத்தை கேட்டேன்பா.
வேணும். பரவாயில்லையே.
தலை தனியா முண்டை தனியா கிடைக்கக்கூடிய தாயார் மீண்டும் எனக்கு உயிரோட வேணும்னு கேட்ட உடனே அப்பொழுதே தந்தையார் சந்தோஷப்பட்டு, சரி ரெண்டு தலையும் ரெண்டு உடலையும் ஒன்னா பொறித்து வையே, ரெண்டு பேர்த்துக்கு உயிர் தரேன்.
சரி,
ஏன்னா உங்க அம்மானாலதான் அந்த ஏகாலி பெண்ணோட உயிரும் போச்சு, ரெண்டு பேர்த்துக்கு உயிர் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு தலையும் ரெண்டு உடலையும் ஒன்னா பொறித்து வைக்கிறேன்.
போச்சு. சரி.
வந்தார் தந்தையார், உடனடியாக வரத்தை கொடுத்தார். ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஆங்கார கோபத்தோடு இந்த வெண்ணுக்கு மண்ணுக்கு தீப்பொறி பறக்க ஆங்கார கோபத்தோடு ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்பதான் நான் செஞ்ச தவறே எனக்கு தெரியுது.
என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தவறு? எங்க அம்மாவோட தலை ஏகாலி பெண்ணோட உடம்பு, ஏகாலி பெண்ணோட தலை எங்க அம்மாவோட உடம்பு,
உடம்பு. அட உடம்பையும் தலையும் மாத்தி மாத்தி வச்சுட்டீங்க,
ரெண்டு தலையும் ரெண்டு உடலையும் மாத்தி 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 பொருத்தி வச்சுட்டேன்.
மாறி போச்சு.
காரணம் என்ன? வெட்டின உடனே தலையெல்லாம் ரத்தம், இந்த முகமெல்லாம் ரத்தம், உடம்பெல்லாம் ரத்தமா இருந்த உடனே அம்மாவுக்கு உயிர் வரப்போகுதுங்கிற சந்தோஷத்துல அதை எதுவும் கண்டுக்காம ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்து வச்ச உருவம் மாறி பிறந்துட்டாங்க.
அட அவசரத்துல மாத்திட்டீங்க.
ஆமா, அப்பொழுதுதான் எங்க அப்பாட்ட கேக்குறேன், அப்பா இப்படி உருவம் மாறி மாறி பிறந்திருக்கிறாங்களே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே அப்பொழுதுதான் அவர் ஒரு அதான் வரத்தை கொடுத்தார்.
எப்படி?
எப்பேற்பட்ட வரம்? அதாவது ஏகாலி பெண்ணோட தலை, உங்க அம்மாவோட உடல் இது இருக்கிறதல்லவா, எதற்கு வந்து பிறக்க போகின்ற கலியுகத்திலே ஏ காளி ஏ காளி ஏ காளி அம்மனாக போகட்டும் என்பதற்காக ஒரு வரத்தை கொடுத்தார் அப்பா.
காளி. ஓ, அந்த காளியம்மனுங்கிறது அந்த யாகாளிங்கிறதுனால இந்த காளின்னு வந்துருச்சு.
காளின்னு போறது ஏகாலி பெண்ணுடைய தலை எங்க அம்மாவுடைய உடல் இருந்தபடியால் ஏ காளி என்று சொல்லக்கூடிய இருக்க இந்த தெய்வம் ஆட்டது கலியுகத்திலே காளியம்மனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வரத்தை கொடுத்தார்.
சரி, அப்புறம்
இரண்டாவது எங்க அம்மாவோட தலை அந்த ஏகாலி பெண்ணோட உடல், அதற்கு என்ன வரம்?
உடம்பு.
அதாவது தலை மாறி உடல் மாறி, தலையும் உடலும் மாறி மாறி பிறந்தபடியால் கலியுகத்திலே அது மாறி அம்மனாக இருக்கட்டும் சொல்லி அதுக்கு ஒரு வரம் கொடுத்தாரப்பா.
ஓ, மாறி.
ஆமா,
மாறி போச்சதுனால மாறி போச்சு.
ஆமா, ஆமா.
மாறின்னு பேரு.
ஏகாலி பெண்ணை வந்து அதாவது காளியம்மனாகவும் உடல் மாறி தலைமாறி பிறந்தபடியால் அது மாரியம்மன் என்று சொல்லியும் ஒரு வரத்தை கொடுத்தார். அதனாலதான் அந்த ஏகாலி பெண்ணுங்கிறது யாரு? அவங்க வந்து கீழ் ஜாதி. இந்த என்னுடைய தாயார் ரேணுகா தேவி அவங்க வந்து மேல் ஜாதி. இரண்டும் வந்து ஒன்றாக கலந்தபடியால் தான் கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு இப்ப சொல்றாங்க.
பாகுபாடு இல்லைங்க,
பாகுபாடு கீழே மேலன்னு சொல்றாங்க. ஆனால் அத்தனை சமூகத்தினரும் ஒன்றாக வைத்து கும்பிடக்கூடியது இந்த காளியம்மனும் மாரியம்மனும் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
ஆமா,
அட காளி மாறி பிறந்தது இப்படிதானா?
இப்படிதான் என்னுடைய 6வது பரசுராமர் அவதாரத்துலதான் காளி மாறி பிறந்தது.
சரி. ஆ ஆ
இருந்தாலும் என்னுடைய அவதார கதைகளை பேசிக்கொண்டே போனா விடிஞ்சாலும் எனக்கு நேரம் பத்தாது, பேசிட்டே இருப்பேன் நான்.
ஆ ஆமா சாமி, உண்மைதான் உண்மைதான்.
அதனாலே இன்றைய தினத்தில் என்னுடைய மனைவியாகப்பட்ட ஆதிமகா லட்சுமியை நான் சந்திக்க வேண்டும்.
சரி.
அதனாலே ஆதிமகா லட்சுமியை நான் அழைத்தேன் என்று சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆ எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது?
ஓ, ஆண்டூர் கேட்டுக்கு போ.
அப்படிங்களா? அங்க இருக்குமா?
ஏய், உள்ள இருக்குது, வைகுண்டத்தில் இருக்கிறது.
உள்ளையா? இல்லை பஸ் ஏறி வரணுமில்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
வைகுண்டத்தில் இருக்குது.
வைகுந்தமா? வைகுந்தம் அது சங்ககிரி போகிற வழி இல்லை?
ஏய், அது வந்து வைகுண்டம், இது வந்து வைகுண்டம்.
ஆ அப்படியா?
ஆமா, சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா.
சரி, கூட்டு வாங்க. அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக மாயவரானவர் தன் தேவியாகிய லட்சுமி தேவி அழைக்க லட்சுமி தேவி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.